தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினாறு, இறைவசனங்கள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் சீடர்கள் இயேசுவிடம், இப்போதுதான் உருவகம் ஏதுமின்றி வெளிப்படையாக பேசுகிறீர். உமக்கு அனைத்தும் தெரியும். யாரும் உம்மிடம் கேள்வி கேட்க தேவையில்லை என்பது எங்களுக்கு இப்போது புரிகிறது. இதிலிருந்து நீர் கடவுளிடமிருந்து வந்தவர் என்பதை நம்புகிறோம் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, இப்போது நம்புகிறீர்களா? இதோ காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது நீங்கள் சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருவரும் அவரவர் வீட்டுக்கு ஓடிப் போவீர்கள். என்னை தனியே விட்டு விடுவீர்கள். ஆயினும் நான் தனியாய் இருப்பதில்லை, தந்தை என்னோடு இருக்கிறார். என் வழியாய் நீங்கள் அமைதி காணும் பொருட்டே நான் இவற்றை உங்களிடம் சொன்னேன். உலகில் உங்களுக்கு துன்பம் உண்டு, எனினும் துணிவுடன் இருங்கள், நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஏழாம் வாரம் ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? உங்களுக்கு சில பல கஷ்டங்கள் வரும், ஆனால் அந்த டைமில் நீங்கள் என்னையே விட்டுட்டு ஓடிடுவீங்க அப்படிங்கிறாரு. பாருங்களேன், ஏசப்பா இருந்த காலத்தில் அவரோட அவர் செய்த செயல்கள் எல்லாம் நேரில் பார்த்தவங்களே கஷ்டம்னு ஒன்று வரும்போது விட்டுட்டு ஓடிட்டான் ஓடிடுவாங்களாம். அப்போ நம்மளாம் எந்த மூலைக்கு நினச்சி பாருங்கள், ஓகேங்களா? பட் அவங்கள விட நமக்கு நம்பிக்கை அதிகம். ஏன்? நம்ம பிறந்ததுலேருந்தே விசுவாசத்தோடு இருக்கோம். அவங்களாவது பெருசான பிற்பாடு தான் கொஞ்சம் ஒரு மூணு வருஷம் தான் விசுவாசத்தோடு இருந்தாங்க. ஆனால் நாம் பிறந்ததுலேருந்தே இருக்கோம். அவங்களோட நாம தான் சீனியர்ஸ், ஓகேங்களா? ஸோ இயேசுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதில் ஸோ நம்ம என்ன பண்ணணும்? முழு நம்பிக்கையோடு இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் என்ன கஷ்டம் வந்தாலும் அவரை விட்டுட்டு ஓடிடக்கூடாது. அவர் ஏசப்பாவே சொல்லிட்டாரு, நீ விட்டுட்டு ஓடிடுவாடா அப்படின்றாரு. ஆனால் நாம் விட்டுட்டு ஓடக்கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் ஏசப்பா கூடவே இருக்கணும், ஓகேங்களா? ஏசப்பா நீங்கள் தான், நீங்கள் தான். ஏன்னா அவர் நினச்சா எல்லாமே முடியும், எல்லாமே முடியும், ஓகேங்களா? ஸோ எக்காரணத்தை கொண்டு நம்ம என்ன பண்ண முடியும்? எவ்வளோ பெரிய துன்பங்கள், என்ன கஷ்டம் துன்பம் வந்தாலும் அவரை விட்டுட்டு நாம் போகக்கூடாது. இதை மட்டும் நம்ம மனசில் வச்சுக்கிட்டா போதும், ஓகேங்களா? ஏசப்பா நமக்கு நிறைய உதவிகள் செய்வார், ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.